Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க எனக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தாராம். அந்த பையன் வந்து அவரோட ஸ்கூல் லீவில் வந்து அவரோட தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிருந்தாராம். அப்படி தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிருக்கப்ப வந்து தாத்தா பாட்டி வீட்டில் ஒரு கிணறு இருக்குமா. அந்த கிணறுக்கிட்டே எப்போ பார்த்தாலும் போய் விளையாடிட்டு இருப்பாராம். டெய்லி அவரோட தாத்தா சொல்லுவாராம் என்னென்னா, அந்த கிணறு வந்து ரொம்ப ஆழமான கிணறு, அந்த கிணத்துக்கிட்ட விளையாடாத தம்பி அப்படின்னு டெய்லி அந்த தாத்தா சொல்லுவாராம். ஆனால் இவர் வந்து எதுவுமே கேட்காம, இந்த தாத்தாவோட பேச்சை கேட்காம இவர் பாட்டுக்கு போய் அந்த கிணத்துக்கிட்டே விளையாண்டுட்டு இருப்பாராம். அப்படி கிணத்துக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கப்போ ஒரு நாள் வந்து திடீர்னு வழுக்கி விட்டு அந்த கிணத்துக்குள்ளே விழுந்துட்டாராம். கிணத்துக்குள்ளே விழுந்தோடனே ஹெல்ப் ஹெல்ப்னு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சாராம். ஆனால் யாருமே அவரை காப்பாற்ற வரலையா. இந்த இந்த சத்தத்தை கேட்ட அந்த தாத்தா டக்குன்னு பார்த்தா கிணத்துக்குள்ளே இவர் விழுந்திருந்தாராம். டக்குன்னு போய் அந்த பையனை வந்து காப்பாற்றி வெளியே எடுத்துகிட்டு வந்தாராம். அப்போ தான் அவருக்கு ஒன்று புரிஞ்சுதான், என்னென்னா நம்ம வந்து எப்போவுமே பெரியவங்க சொல்கிறத வந்து கேட்டு பழகணும், நம்ம எப்போவுமே பெரியவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து பழகணும் அப்படின்னு. அதிலிருந்து அவர் வந்து எப்போ அந்த கிணத்துக்கிட்ட போய் விளையாடவே இல்லையா. So moral of the story என்னென்னா, முதியோர் சொல்லும் முதுநெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். Thank you.